வணக்கம் நண்பர்களே. கடன் மேகம் சூழ மக்களுடைய வாழ்க்கை நகர்கிறது. இதுதான் இந்திய தேசத்தில், குறிப்பாக தமிழகம், தமிழகம் என்றில்லை, எல்லா மாநிலங்களிலும் அடித்தட்டு மக்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு பொருளாதார விளிம்பு நிலையில் இருக்கும் மக்களுக்கு இதுதான் கதியாக இருக்கிறது. இதுதான் அவருடைய தற்போதைய நிலையாக இருக்கிறது. அதாவது கருமேகங்கள் சூழ என்பது தாண்டி கருமேகங்கள் சூழ ஒரு நிலம் பெருமழை எடுத்து விளைச்சல் செய்தது என்பதெல்லாம் கடந்து கடன் மேகம் சூழ மனம் கலங்கி வாழுகிறார்கள். ஏன்? திருப்பி செலுத்தும் க திறன் குறைகிறது. அந்த திறன் குறைவதற்கான காரணங்கள் என்ன? தொழில் வாய்ப்புகள் இல்லையா? அல்லது வேலைக்கு செல்லக்கூடிய மக்களுடைய திறன் குறைகிறதா? இந்த அரசாங்க வேலை என்பதை விட்டுவிடுங்கள், தனியார் துறையில் கூட திறனுடன் கூடிய தொழிலாளர்கள் கிடைப்பதில் ஒரு பெரும் போதாமை இருக்கிறதா? ஏன் இவர்களுக்கு திரும்ப செலுத்தும் க திறன் இல்லை? இல்லை என்றால் மறுபுறம் ஒரு வங்கி ஒருவருக்கு கடன் கொடுக்கிறது என்றால் அந்த கடனை திருப்பி செலுத்தும் திறனை ஆராயும் திறன் குறை குறைந்திருக்க வேண்டும். ஒரு ப்ரொஃபஷனரி ஆஃபீஸர், ஒரு வங்கி அதிகாரிக்கு கடனாளியின் கடன் கேட்டு வருபவருடைய திரும்ப செலுத்தும் திறனை ஆய்வு செய்து அவர் எவ்வளவு வேண்டுமானாலும் கேட்கலாம், அல்லது அவர் கேட்பது அவருடைய வரம்புக்கு மீறி கூட அவர் கேட்கலாம், அறிந்தோ அறியாமலோ அவர் கேட்கலாம். ஆனால் அதனை திறனாய்வு செய்து இவருக்கு இவ்வளவு வழங்கலாம், இவருக்கு இவ்வளவு கடன் வழங்கலாம் என்று தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் இருப்பது வங்கி அதிகாரி. அந்த திறன் அந்த வங்கி அதிகாரிக்கு இல்லையா? அல்லது மனதில் எழும் கேள்விகளையெல்லாம் நான் இங்கு முன்வைக்கிறேன். அது இந்த வீடியோவை ஒரு வங்கி அதிகாரி பார்த்தாலும் சரி, சாமானியர்கள் பார்த்தாலும் சரி, யார் பார்த்தாலும் இந்த கேள்வி இந்த கேள்விக்கு பதில் சொல்லியாக வேண்டும். இன்னொன்று, இந்த வங்கி வங்கிகளுக்கும் பொதுத்துறை வங்கிகளுக்கும் சரி, தனியார் வங்கிகளுக்கும் சரி, நிதி நிறுவனங்கள், வங்கி சாராத நிதி நிறுவனங்களுக்கும் சரி, ஒரு பெரிய கட்டாயம் இருக்கிறது. என்ன? இலக்கு நிர்ணயிக்கிறார்கள். பொருளாதார, அதாவது இவ்வளவு ப்ராடக்டை நீங்கள் விற்கணும், இதில் பர்சனல் லோன் இவ்வளவு, வீட்டுக்கடன் இவ்வளவு, தொழில் கடன் இவ்வளவு, தனிநபர் கடன் இவ்வளவு, ஃபைனான்சியல் ப்ராடக்ட் இன்சூரன்ஸ் இவ்வளவு விற்கணும், அதை விற்கணும், இது விற்கணும், எல்லா இலக்கு. இப்போ இலக்குகளை வைக்கும் பொழுது இவர்கள் தடுமாறுகிறார்கள். அதற்கு அந்த இலக்குகளுக்கு திறனாய் திறனாக திறன் கொண்ட மக்களை தேர்வு செய்வதற்கு பதிலாக இவர்கள் தவறான மக்களை நோக்கத்துடனே நோக்கத்துடனே தவறான மக்களை தேர்வு செய்து அதில் இவர்கள் தடுமாறுகிறார்கள். என்ன திரும்ப வசூல் பண்ணுறதுல. அப்போ தடுமாறும் பொழுதுதான் இவர்கள் கடுமையாக பேசி தான் வாங்க வேண்டும் என்ற நிலைக்கு வங்கிகள் தள்ளப்படுகின்றன. இவர்கள் இந்த வங்கி கடனாளிகள் தங்கள் கடனை திருப்பி செலுத்தும் ஒரு விதம் தெரியாமல் தடு இவர்களும் தடுமாறுகிறார்கள். இந்த தடுமாற்றங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த காரணிகள் அவைகளைத்தான் இப்போது நான் விரிவாக கூறினேன். இதை களைய வேண்டியது மிக முக்கியம். காரணம், ஒரு தேசம் கடனில் சிக்குகிறது என்றால், தேசம் என்றால் வேறு ஏதோ காற்றில் மிதக்கும் ஒரு பொருள் அல்ல, அல்லது சூட்சும பொருள் அல்ல. ஒரு தேசம் என்பது மக்களை கொண்டது. அது திறனாய்வு கொண்ட திறன் கொண்ட மக்களா, திறனற்ற மக்களா, அல்லது கடன் வாங்க தகுதியற்ற மக்களா என்று என்பது வேறு விஷயம். ஆனால் ஒரு தேசம் மக்களை கொண்டது. அந்த மக்கள் வேறு கடன் மேகங்கள் சூழ வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். காரணிகள் என்ன? தொடர்ந்து ஆராய்வோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள்.